குடும்பம்லாம் சத்தியமாக யாருக்கும் கிடைக்காது உண்மையிலே. வணக்கம், ஸ்ரீமன் நாராயண போட்டி அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருக்கோவிலில் திருவிக்ரம சுவாமி சன்னதியில் பார்த்தீங்கன்னா உழவார பணியினர் செஞ்சுட்டு வராங்க, பணி செஞ்சுட்டு வராங்க. திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்து திருநெல்வேலியில் வந்து இந்த பெருமாள் கோவிலுக்கு வந்து அவங்களோட பணியை செஞ்சுட்டு வராங்க. சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நந்தவனத்தில் சுத்தம் பண்ணுறதுலேருந்து எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணிட்டு வராங்க, செஞ்சுட்டு வராங்க. இதில் ஒரு ஐயா ஒருத்தருடைய அவர் பேசுனது தான் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட தன்னுடைய வயசு, அவருடைய வயசு எப்படி பார்த்தாலும் 80 வயசுக்கிட்டே இருக்கும். அவர் எந்த வயசுலேயுமே சரி அவர் ஆர்வத்தோட ஒரு துடிப்போடு செஞ்சுட்டு வராரு அவர் அந்த ஒரு விஷயத்தை. அது இன்னும் நிறைய கோயில் செய்யணும்னு ஒரு ஆர்வத்தோடு சொல்கிறாரு. அவர் ஆர்வத்தோடு செய்யணும், செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஈடுபாடு கொடுத்து செய்கிறார். ஒவ்வொரு பொருளையும் எடுத்து வைக்கிறதுக்கு கூட இருக்கக்கூடிய சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுக்கிறேன், வேண்டாம் நீங்கள் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலுமே அவர் வந்து தான் நான் எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் தூக்கி வைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாரு. உண்மையிலே அவரோட வீடியோ பாருங்கள், உண்மையிலே சிறப்பாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல உழவார பணியினர் பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலும் மிக சிறப்பாக செஞ்சுட்டு வராங்க, பணியை செஞ்சுட்டு வராங்க. உண்மையிலே அவங்களுக்கு பாராட்டு தெரிவிக்கணும். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கொடுப்பனைன்னு சொல்லி சொல்லணும். நல்லா பண்ணிட்டு வராங்க. அந்த ஐயாவுடைய வீடியோ பாருங்கள். உண்மையிலே அது கேட்கும்போது ஒரு இனிமையாக, அதாவது எப்படி நமக்கே ஒரு ஆர்வம் தோணுது, நம்ம கோயில் நம்ம போய் செய்யணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் தோணுது. நல்லா சிறப்பான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வராங்க. எல்லாம் தொடர்ந்து இது பாருங்கள். இதே போல் எல்லா கோவிலும் நமக்கு ஊர் சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா கோவிலும் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இடம் சுத்தமாக இருக்கும், கோவில் சுத்தமாக இருக்கும், மன நிறைவு கிடைக்கும். வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து மன நிறைவு. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோவில் நிறையா இருக்கும். அதெல்லாம் செஞ்சுட்டு பணி செஞ்சுட்டு வந்தோம்னா, சுத்தம் பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஐயாவுடைய பேச்சை அடுத்து கேளுங்க, நல்லா இருக்கும். உண்மையிலே அவர் பேசிட்டு பார்த்தா அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நமக்குள்ள ஒரு ஆர்வம் தோன்றுறது, ரொம்ப நல்லாயிருக்கு. அவங்களோட கைங்கரியத்தை எல்லா கோவிலும் செஞ்சுட்டு வராங்க, தராங்க. எல்லா கோவிலும் ஒரு சில ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா 200 கோயில் போயிருக்காங்க, 300 கோயில் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. வணக்கங்க ஐயா. வணக்கம். பார்த்துங்க ஐயாவுடைய அவருடைய இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். 200 வருஷமாக 200 கோயிலுக்கு மேலே போயிருக்காருங்களா. கிட்டத்தட்ட 25 வருஷமாக செஞ்சு இந்த பணி செஞ்சுட்டு வரார், உழவார பணியை செஞ்சுட்டு வரார். எல்லா கோவிலுக்கும் போயிட்டு தன்னுடைய பணியை செஞ்சுட்டு வரார். இந்த வயசுலேயும் சரி போயிட்டு வந்திருக்காரு. நம்ம கோயிலையும் 2-3 டைம் வந்திருக்கீங்களா? எத்தனை டைம் வந்திருக்கீங்க?
நான் 2, 3 தரம் வந்திருக்கேன்.
2-3 டைம் வந்திருக்காருங்களா இந்த பெருமாள், நம்ம பெருமாள் கோயிலுக்கு. எல்லா கோயிலுக்கும் போயிருக்காருங்களா ஐயா. உண்மையிலே இதெல்லாம் பாராட்டுற விஷயம். இந்த குடும்பம்லாம் சத்தியமாக யாருக்கும் கிடைக்காது உண்மையிலே. ஐயா நீங்கள் சொல்லுங்கள் ஐயா, எப்படி எந்த எந்த கோயிலுக்கு போயிருப்பீங்க எல்லாம்?
எது?
உங்களை இப்போ உங்கள் அதாவது கோயிலுக்கு போயிருக்கீங்கல்ல, எல்லாம் உங்களுக்கு எப்படி அனுபவம் நல்லா நல்லா பண்ணியிருப்பாங்களா எப்படிலாம்?
ஆமாம். ஏம்மா, அதாவது அது என்ன என்ன நமக்கு என்ன நமக்கு நம்ம தேவை நிறைய விஷயம் தேவை நிறைய சொல்.
ம்,
அவன் என்ன கொடுக்கணும்னு நினைக்காத அப்புறம் கொடுத்துட்றான்.
அவ்வளோதாங்க ஐயா.
அதாவது நம்ம இதே நமக்கு காய்ச்சலாக இருக்கும், தோசை சாப்பிடணும்னு ஆசை வரும்.
ம் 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 ஆமாம்.
ஆனால் அம்மா தரமாட்டாங்கல்ல. அது மாதிரி ஆண்டவனும் அப்படி தான். இவாளுக்கு என்ன தான் கொடுக்கணும் அப்படின்னு கொடுப்போம். அது எது வேணும் நம்ம கேட்கவே வேண்டாம், வேண்டத்தக்கது முழுதும் தருவோம்.
ம் ம்
இது
வேண்டத்தக்கது அறிவோயினி.
நம்ம வந்து அப்படிப்பட்ட ஒரு இது.
எது என் விருப்பமாக இருந்தாலும் கொடுப்பது என் கையில் இருந்து.
அதாவது அவன் அவ்வளவு இப்போ எனக்கு செய்துக்கிட்டே இருக்கான். எங்கள் எனக்கு பூட்டம் பிறந்துட்டான் காமிக்க.
ம் உங்களுக்காக தான் சொல்லி, உங்களுக்காக தான் உண்மையிலே வந்து எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். உண்மையிலே உங்களுக்கு சொன்ன பார்த்தீங்களா அந்த விஷயம் தான் கேட்கணும். நான் எங்களுக்கு அதை பார்த்து ஆசை வருது, எல்லா கோயிலும் நம்மளும் போகணும், எல்லா எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு ஆசை இருக்குது.
ஆ ஆ
என்ன பண்ணுவோம், நமக்கு அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை அமைய மாட்டுது, அவ்வளோதான் தவிர மற்றபடி உங்களை மாதிரிலாம் இன்னும் சொல்ல முடியாது. எல்லா கோயிலும் போயிருக்கு, எல்லா கோயிலும் போகணும் ஆசை எங்களுக்கும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
அது பரவாயில்ல, கொடுப்பணுங்க ஐயா. உண்மையிலே எல்லாரும் வச்சு எல்லாரும் கொண்டு போய் செஞ்சுட்டு வரீங்க. ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் பணி சிறக்கணும் ஐயா, உண்மையிலே வரணும்.
ஆமாம் ஆமாம்
வேறு எல்லா கோயிலும் போங்க, கோயில் எல்லாம் செய்யுங்க. உண்மையிலே நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. சுத்தம் பண்ணுறதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடாத ஒரு விஷயம் இல்லை. கோயில் சுத்தமாக, ஒரு வீடு சுத்தம் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அது கோயில் சுத்தம் பண்ணுறதுன்றது ரொம்ப அரிதான விஷயம், நல்ல ஒரு புண்ணியமான விஷயம்.
ஆமாம்.
உண்மை அதை வந்து சொல்கிறேங்க, பேர பிள்ளைங்களாம் சொல்கிறேன், அதுக்கு மேலே நல்லா இருப்பாங்க உண்மையில் எல்லாருமே. அந்த எல்லாருக்குமே சரி அந்த குடுப்பனை கிடைக்கும், உங்கள் எல்லாருக்குமே அந்த குடுப்பனை கிடைக்கும்.
அடுத்து மூணாவது நாலாவது ஜெனரேஷனும் வந்துட்டு பார்க்க பார்க்க.
நாலா ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னா அந்த நாலா தலைமுறையில் இருக்கார் ஐயா. அவர் அதான் சொல்கிறார், 4 தலைமுறை, இன்னும் 10 தலைமுறை போனாலும் நல்லா இருக்கும் உண்மையில. நல்லா உங்கள் பேர் சொல்லணும் உண்மையிலே. செஞ்ச புண்ணியம் எல்லாருக்குமே கிடைக்கும். அது நல்ல விஷயங்க ஐயா. செய்யுங்க ஐயா, உண்மையிலே செய்யுங்க. மறுபடியும் வாங்க, நம்ம கோயிலுக்கு வாங்க, செய்யுங்க.
ஆமாம்.
உங்களோட பணி சிறந்த பண்ணுங்க. எல்லாரும் ஆனால் எல்லாருமே பண்ணணும் இந்த விஷயத்தை. ஐயா உங்கள் பேர் ஐயா?
சிவராமன்.
சிவராமன். ஊர் பேர் ஐயா கரெக்டாக சொல்லுங்கள்.
உடையாம்புலி. உடையாம்புலி.
உடையாம்புலி. அது திருநெல்வேலி மாவட்டம் உடையாம்புலி.
ஆ ஆமாம், ஆமாம்.